ஹை ஹலோ வணக்கம். இந்தியா இங்கிலாந்து அணிகள் விளையாடி வர 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர்ல செகண்ட் மேட்ச்ல விராட் கோலி பங்கேற்பாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. முதல் ஒரு நாள் போட்டி நேத்து நாக்பூர்ல நடந்துச்சு. இந்த போட்டி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ரசிகர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. விராட் கோலி அந்த போட்டியில விளையாட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் ரோஹித் சர்மா அறிவிச்சாரு. விராட் கோலிக்கு முழங்கால்ல ஏதோ பிரச்சனை இருக்கிறதா அவர் சொன்னாரு. சோ இதனால விராட் கோலி இங்கிலாந்து ஒரு நாள் தொடர்ல பங்கேற்பாரா, அதை தொடர்ந்து 2025 சாம்பியன் டிராபி தொடர்ல விளையாடுவாரா அப்படிங்கிற நிறைய சந்தேகங்களும் கேள்வியும் வந்துட்டு இருந்துச்சு. இது குறித்து அணியோட வைஸ் கேப்டனான சுப்மன் கில் முதல் போட்டி முடிவுல விளக்கம் அளிச்சிருக்காரு. முதல் ஒரு நாள் போட்டிக்கு முந்தைய நாள் வரைக்கும் விராட் கோலி நெட் பிராக்டிஸ்ல இருந்தாரு. அது வரைக்கும் அவரோட காலில் எந்த பிரச்சனையுமே இல்லாம தான் இருந்துச்சு. ஆனா போட்டி நாள் அன்னைக்கு காலையில எழுந்து பார்க்கும்போது தான் விராட் கோலியின் முழங்கால்ல வீக்கம் இருந்ததா குறிப்பிட்டாரு. அந்த வீக்கத்தின் காரணமா தான் விராட் கோலியை முதல் ஒரு நாள் போட்டியில ஆட வைக்கல அப்படின்னு கில் சொல்லியிருக்காரு. விராட் கோலி இங்கிலாந்து அணிக்கு எதிரான ரெண்டாவது போட்டியில ஆடுவாரா அப்படிங்கிற கேள்வியும் அவர்கிட்ட கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு பதிலளிச்ச வைஸ் கேப்டன் சுப்மன் கில், விராட் கோலிக்கு பெரிய பிரச்சனை எதுவும் இல்ல, அவர் நிச்சயமா ரெண்டாவது போட்டியில விளையாடுவாருன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மூலமா விராட் கோலிக்கு ஏற்பட்டிருக்க முழங்கால் வலி வந்து தீவிரமானது இல்ல அப்படிங்கிற விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கு. சோ கோலி தொடர்ந்து விளையாடுவார் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். இரண்டாவது ஒரு நாள் போட்டி கட்டாக் நகர்ல இருக்க பாரபதி மைதானத்துல நடைபெற இருக்கு. பிப்ரவரி 9 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த போட்டி நடக்க இருக்கு.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.